வணக்கம். ஒரு வாசகர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். தந்தை இறந்து விடுகிறார், தாய் இறந்து விடுகிறார். அந்த வீட்டில் மகன் பிள்ளைகள் இருக்கும். மகள்களை வேறு குடும்பத்தில் வேறு பாரம்பரியத்தில் திருமணம் செய்து கொடுத்திருப்பார்கள். தீட்டு பதினாறு நாட்களுக்கு ஆண்களுக்கு மட்டும்தானா, பிள்ளைகளுக்கு மட்டும்தானா, எங்களுக்கு இல்லையா என்று ஒரு தோழி ஒருவர் கேட்கிறார். அவர்களுக்கு என்ன பதில் என்றால், பெரியோர்கள் வந்து இது போன்ற ஒரு சடங்குகள் சம்பிரதாயங்கள் வரும்போது எவ்வளவு அழகாக பிரித்து வைத்திருக்கிறார்கள். ஒரு பெண் வேறு இடத்தில் வாக்கப்பட்டிருப்பாள். அந்த குடும்பத்தில் நடக்கும் சில நிகழ்ச்சிகள் இதனால் தடை வந்துவிடக்கூடாது, தர்ம சங்கடம் வந்துவிடக்கூடாது, அப்படி என்பதற்காக தீட்டு பிள்ளைகளுக்கு மட்டும் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். உண்மையில் அந்த தீட்டு என்பது பதினாறு நாள் கர்மகாரியம் என்பது அவர் வயிற்றில் பிறந்த பெண்களுக்கும் பிள்ளைகளுக்கும் சமம்தான். ஆனாலும் அதில் ஒரு விதிவிலக்காக பெரியோர்கள் எவ்வளவு அழகாக அந்த குடும்பத்தில் ஒரு சிக்கல் வந்துவிடக்கூடாது, அவர்களது ஒரு காதணி விழாவோ இல்லை அல்லது ஒரு நிச்சயதார்த்தமோ அல்லது வேறு ஒரு திருமணமோ தடைபட்டு விடக்கூடாது என்பதற்காக, பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக நம் முன்னோர்கள் இவ்வளவு அழகாக அதை பிரித்து வைத்திருக்கிறார்கள். அந்த தோழி என்னிடம் கேட்ட கேள்வி என்ன என்றால், நான் சாமி கும்பிடலாமா என்று. அதற்கு எனது பதில் என்னவென்றால், தீட்டு பெ ஆண்களுக்கு மட்டும்தான், எங்களுக்கு இல்லை, நாங்கள் பெண்கள் என்று சொல்லி கறிதான் நீங்கள் சாப்பிடக்கூடாது, சுயநலமான ஒரு ஈன வேலைகளைத்தான் நாம் செய்யக்கூடாது, சாமி கும்பிடுவதில் என்ன தவறு இருக்கிறது என்று பதிலளித்தேன். பெரியோர்கள் சொல்லி வைத்துவிட்டு போன அந்த விதிமுறைகள், நடைமுறைகள், சாஸ்திரங்கள் அவை அனைத்திற்குள்ளும் நாம் உள்ளே சென்று கொஞ்சம் ஆய்ந்து பார்த்தால் நமக்கென்ற ஒரு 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 ஸ்பேஸ் அங்கே இருக்கும், நமக்கென்று ஒரு ரூல் அங்கே இருக்கும், நாம் எதை செய்ய வேண்டும் செய்யக்கூடாது என்ற ஒரு சுதந்திரம் இருக்கும், ஒரு ஆளுமை இருக்கும். அதை கண்டிப்பாக பெரியோர்கள் நமக்கு விட்டு விட்டு வைத்திருப்பார்கள். ஒரு விதிமுறைகள் வகுக்கப்பட்டிருக்கும். ஆனால் அதற்குள் ஆழமாக சென்று பார்க்கும்பொழுது நமக்கென்று ஒரு ஸ்பேஸ் இருக்கும், ஒரு ஒரு வெற்றிடம் இருக்கும். நாம் அங்கே முடிவெடுக்கும் வெற்றிடம், நாம் யோசித்து நமது தனித்தன் தனித்தன்மையோடு நாம் முடிவெடுக்க வேண்டிய ஒரு வெற்றிடம் அங்கே இருக்கும். அப்படித்தான் அவ்வளவு அழகாக ஒவ்வொரு சாஸ்திரத்தையும் ஒவ்வொரு பரிகாரத்தையும் ஒவ்வொரு விதிமுறைகளையும் வகுத்து விட்டு போயிருக்கிறார்கள் பெரியோர்கள். நாம் என்ன செய்கிறோம்? கண்மூடித்தனமாக ஒன்று இல்லை என்று மறுத்து விடுகிறோம். எல்லாம் மூட நம்பிக்கை என்று ஒரு வரியில் முடித்து விடுகிறோம். ஒரு நாள் கூட அதற்காக உழைத்திருக்க மாட்டோம், ஆராய்ச்சி செய்திருக்க மாட்டோம். ஒரே வரியில் இல்லை, பொய் அப்படி என்று சொல்லிவிடுவோம். அல்லது என்று கண்மூடித்தனமாக ஏற்றுக்கொள்வோம். பெரிய சொல் பெரியோர்கள் சொல்லியிருப்பார்கள், உண்மைதான் என்று கண்மூடித்தனமாக ஏற்றுக்கொள்கிறோம். இது இரண்டும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு ஒன்று. ஏனெனில் நமது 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 ஞானிகளும் நமது முன்னோர்களும் சாதாரணமானவர்கள் சத்தியமாக அல்ல. அவர்கள் ஒவ்வொன்றையும் ஏன் அவர்கள் எழுதிய சாஸ்திரம், அவர்கள் சொல்லிவிட்டு போன அனைத்துக்கும் அனைத்தையும் நாம் நாம் பெரிய ஞான நூல், பெரிய புனித நூல் என்று நாம் சொல்ல துவங்கியதன் நோக்கம் அவர்கள் அதை எழுதியதால் அல்ல, அவர்களது நோக்கம் மிகவும் சிறந்தது.
ஒரு தந்தை மகனுக்கு இறக்கும் தருவாயில் என்னென்னவெல்லாம் செய்துவிட்டு போவார், சொல்லிவிட்டு போவார் வாழ்க்கையை பற்றி. அந்த பின்புலத்தில், அந்த அறிவுரையின் பின்புலத்தில் அவ்வளவு நல்ல நோக்கம் இருக்கும் அந்த பிள்ளையின் வாழ்வு பற்றி. ஸோ அந்த நோக்கம் தர்மமெனில் செய்யப்படும் செயல்களும் தர்மமே, அதற்காக செய்யப்படும் செயல்களும் தர்மமே. இதுதான் கான்செப்ட். அந்த வகையில் ஞானிகளும் நமது முன்னோர்களும் நமக்கு சொல்லிவிட்டு போன எதையும் நாம் கண்மூடித்தனமாக ஏற்றுக்கொள்ளவும் வேண்டாம், அதே சமயம் கண்மூடித்தனமாக மறுக்கவும் வேண்டாம். அதனுள் சென்று பார்க்கும் பொழுது பல சாஸ்திரங்களுக்கான பல விதிமுறைகளுக்கான வழிகள் நமக்கு தெரியும். ஏன்னா நமக்கும் அறிவு உள்ளது, நமக்கும் பகுத்து பார்க்கும் பகுத்தறிவு உள்ளது. ஞானிகள் ஒன்றும் முட்டாள்கள் அல்ல. நீங்கள் பகுத்து ஆராய்ந்து குறை சொல்லும் அளவிற்கு அவர்கள் எந்த படைப்பையும் இங்கே விட்டுவிட்டு செல்லவில்லை. புரிந்து கொள்ளும் அறிவில் நமக்கு தவறுகள் இருக்கலாம், அனுபவ குறைவுகள் இருக்கலாம். பத்து வருடம் முன்பு நாம் வாழ்ந்த வாழ்க்கை, நாம் செய்த செயல்களை இன்று நினைக்கும் பொழுது மிகவும் வருத்தப்படுகிறோம். எவ்வளவு முட்டாள்தனமாக நாம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறோம், எவ்வளவு சுயநலமாக கீழ்த்தரமாக நடந்து கொண்டிருக்கிறோம் என்ற அறிவு நமக்கு நாளுக்கு நாள் ஒவ்வொரு பத்து வருடத்திற்கு அப்புறம் வந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படி இருக்க நாம் இன்றிருக்கும் அறிவு நிலை ரொம்ப சிறந்த அறிவு நிலையாக நினைத்து கொண்டு காலம் காலமாக இங்கே வாழ்ந்தவர்கள் கொடுத்து விட்டு போன சாஸ்திரங்களையும் நூல்களையும் நாம் விமர்சனம் செய்து கொண்டு அனைத்தையும் பொய், பரிகாரம் அனைத்தையும் பொய் என்று நாம் ஒரே வரியில் கூறுவது மிகவும் ஒரு தவறான நோக்கம். அனைத்தையும் பகுத்து பார்க்கும் பொழுது நமது ஜோதிடமும் அதற்குள் இருக்கும் உண்மையும் சூட்சமும் புலப்படும். பல சம்பிரதாயங்கள், சடங்குகள் அதற்குள் சென்று பார்த்தால் நிச்சயம் நமக்கு ஒரு அதில் இருக்கும் ஒரு உண்மை புலப்படும். சிலர்கள் எவ்வளவு உண்மை, எவ்வளவு அதில் உள்ள விஞ்ஞானபூர்வமான உண்மைகள் நிரூபிக்கப்பட்டாலும் ஒரு சாரார் அதை குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பற்றி நாம் பேச தேவையில்லை. இதை ஓரளவிற்கு நல்ல நோக்கத்தில் இதில் உண்மை ஏதாவது இருக்கிறதா, இல்லை உண்மை இல்லாமல் அல்லது உண்மை இல்லாமல் மூட நம்பிக்கையை விதைக்கிறார்களா என்ற நல்ல எண்ணத்தில் ஆராய்ச்சி செய் செய்பவர்களாக செய்பவர்களாக நீங்கள் இருக்கிற இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இதை ஆராய்ச்சி செய்து பார்த்தால் புரியும். நன்றி.